நமஸ்காரம். பசி ஆறி இருக்கிறது, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறது, தேவையான பொருட்செல்வம் இருக்கிறது, குடும்பம் ஆதரவாக இருக்கிறது, வேலை செய்யும் இடத்தில் மதிப்பு இருக்கிறது. வரிசையாக நல்லதாகவே சொல்லிக் கொண்டு வருகிறேன். ஒரு சிலருக்கு இப்படி இருக்கவும் செய்யும். எல்லாம் கிடைக்குமான்னு தெரியாது, ஒரு சில நன்மைகளாவது கிடைக்கும். சிலருக்குத்தான் எல்லா கஷ்டங்களும் வாய்க்கும். நன்மைகளெல்லாம் இருக்கும்போது சிரித்து கொண்டிருக்கிறார், சாந்தமாக பேசுகிறார், மன்னிக்கும் குணத்தோடு இருக்கிறார், தாராள குணத்தோடு இருக்கிறார், இதெல்லாம் சொல்லலாம். எல்லா இன்பங்களும் இருக்கும் போதும் இந்த நன்மைகளெல்லாம், இந்த நல்ல பண்புகள் இல்லாமல் இருந்தால் அது ரொம்ப மோசம். எல்லா செல்வமும் இருக்கிறது, ஆனால் எல்லாரிடமும் கோபிப்பார், எரிந்து விழுவார், பொறாமைப்படுவார், சாந்தியே கிடையாது, ஒன்றும் கொடுக்க மாட்டார், பேராசைப்படுவார், இப்படின்னு சொல்லிக் கொண்டிருந்தால் அது இருக்கிறதுலே மோசம். அதை விட இந்த இன்பங்கள் எல்லாம் இருக்கும்போது அவரும் நல்லவராக இருக்கிறார், ஓரளவு கொடுப்பார், சிரிப்பார், பழகுவார், அது தேவலை, கொஞ்சம் பெட்டர்னு சொல்லலாம். ஆனால் தான் துன்பத்தில் இருக்கும்போது இந்த நல்ல பண்புகளை கடைபிடிக்க முடியுமா? அது கஷ்டம்தான். ஆனால் அப்படி கடைபிடித்தால் தான் மனிதன் சிறப்படைகிறான். அதற்கு நம்மை நாமே பழக்கிக் கொள்ள வேண்டும். முன்காலத்தை காட்டிலும் இந்த காலத்தில் வசதி வாய்ப்புகள் எல்லாம் பெருகி வரும் காலம். நமக்கே தோன்றுமே, முன்னாடி எப்படி இருந்தோம், இப்போது எப்படி இருக்கிறோம். ஒரு பொருளாதார குறியீடுன்னு பார்த்தாலும் இப்ப எப்படி மக்கள் எல்லாம் முன்னேறி கொண்டிருக்கிறார்கள்னு சொல்லுகிறார்கள். இன்னும் எத்தனையோ பேர் தேவையானவர்கள் உள்ளனர், அது உண்மை. ஆனால் எத்தனையோ பேர் அந்த கோட்டிற்கு மேலே வந்து வாழ்வதும் உண்மைதானே. முன்னால் இருந்த வசதிகளை விட இப்ப பெருகினதும் உண்மைதானே. அப்படி இருக்கும்போது நல்ல பண்புகளையும் அதே போல வளர்த்துக் கொள்ள வேண்டும். முன்னால் கஷ்டப்பட்டேன், சரி, அதனால் எனக்கு பொறாமையும் இருந்தது, பேராசையும் இருந்தது, எல்லாம் இருந்தது. இப்போது கஷ்டப்படவில்லை. கோபம், காமம், பொறாமை, பேராசை இதெல்லாம் குறைந்து விட வேண்டுமே. அதான லாஜிக்கல். சிரமத்தில் இருக்கும் போதும் நல்ல பண்புகளை காட்டினோமானால் அது ரொம்பவே சிறப்பு. ஏதோ ஒரு ஹாஸ்யம், ஒரு துணுக்கு, ஜோக்கு, படிப்போம், சிரிப்போம். எப்போது ஒரே முதுகு வலி முட்டி வலின்னு பாடாக படுத்தி கொண்டிருக்கும் போது, வலியால் தவித்திருக்கும் போது ஜோக் சொன்னால் சிரிப்போமா? முடியாது. உடல் வலி. ஆனால் அந்த உடல் வலி இருக்கும் போதும் நல்லதே மனதில் படுமானால், நல்லவனாகவே நடக்கிறார் என்றால் அது நிஜமாகவே பாராட்டத்தக்கது. அது கிட்டத்தட்ட யோகத்துக்கு பழகி இருக்கிறார்னு பொருள். சீதை ஓரிடத்தில் கக்குப்பேது வானரோத்தமான்னு சொல்லுகிறாள். இந்த ராட்சசிகரிடத்தில் ஹனுமாரே எதற்காக கோபிக்கிறீர்? அவர்களெல்லாம் நேற்று வரை ராவணனுக்கு தொண்டு செய்தனர். இன்று விபீஷணன் ஜெயித்து எனக்கு அலங்காரம் பண்ண சொன்னால் பண்ண போகிறார்கள். விதேயானாஞ்ச தாசீனாம் கக்குப்பேது வானரோத்தம, அவர்களை கோபிக்க வேண்டாம், விட்டுவிடு என்று சீதை சொல்லுகிறாள். தான் சிறைப்பட்டு அசோகவனத்தில் துன்பப்பட்டுக் கொண்டிருந்த போது அதன் அவள் நிலை. அது ராமன் ஜெயித்த பிற்பாடும் பேசினாள். ஜெயமே இல்லை, சண்டை நடந்து கொண்டிருக்கிறது, திரிஜட்டை சொப்னம் பார்த்தாள். அப்போதே இந்த ராட்சசிகளை நான் மன்னிக்கிறேன்னு சொன்னாள். அதுதான் சிறப்பான யோகம். நாம் கொஞ்சம் கொஞ்சமாவது அதை பழக வேண்டும். அப்படியே ஒருவேளை அந்த அளவுக்கு செல்ல முடியாவிட்டாலும் ஓரளவுக்கு நன்றாக இருக்கும்போது நல்ல பண்புகளோடு தான் இருக்க வேண்டும். இதுவரைக்குமாவது நாம் கடைபிடித்தாக வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.